Kokku TV.
யானை மற்றும் பன்றி. ஒரு காட்டில் ஒரு பெரிய யானை இருந்தது. அந்த யானை காட்டில் உணவு உண்ணிவிட்டு தன் வீட்டிற்கு திரும்பியது. பன்றிகள் அழுக்கு சேற்றில் விளையாடிக் கொண்டிருந்தன. யானை செல்லும் வழியில் சேற்றில் நனைந்த ஒரு பன்றி எதிர்த்திசையில் இருந்து வருவதைக் கண்டது. யானை அமைதியாக அந்த பன்றிக்கு வழிவிட்டு ஒரு பக்கம் நகர்ந்தது. அந்த அழுக்கு பன்றியை கடந்து செல்ல அனுமதித்து பின் பயணத்தை தொடர்ந்தது. பின்னர் அசுத்தமான பன்றி தன் நண்பர்களிடம் ஆணவத்துடன் இவ்வாறு கூறியது.
பார், நான் எவ்வளவு பெரியவன்! யானை கூட என்னைக் கண்டு பயந்து நான் கடந்து செல்ல வழிவிட்டது.
இதை கேட்ட சில யானைகள் பயத்தால் நடந்ததா என்று தங்கள் நண்பரிடம் கேள்வி கேட்டன. யானை சிரித்துக்கொண்டே பதிலளித்தது.
பன்றியை என் கால்களால் எளிதாக நசுக்க முடியும். ஆனால் நான் சுத்தமாக இருந்தேன். பன்றி மிகவும் அசுத்தமாக இருந்தது. அதை நசுக்கினால் என் கால் அழுக்காகிவிடும். நான் அதை தவிர்க்க விரும்பினேன். அதனால் நான் ஒதுங்கிவிட்டேன்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு புத்திசாலியானவர் ஒருபோதும் எதிர்மறை சகவாசத்தை தவிர்ப்பார், பயத்தால் அல்ல, தன் தூய்மையை இழக்காமல் இருப்பதற்காகவே என்பதாகும்.
காளையின் பாசப் போராட்டம். பாலமேடு என்னும் கிராமத்தில் ராஜா என்ற விவசாயி தன் வீட்டில் பசுமாடு ஒன்று வளர்த்து வந்தார். ராஜா அந்த பசுவிற்கு உணவு வைக்கும் வேளையில் அந்த ஊர் ஜல்லிக்கட்டு காளையும் அங்கு வரும். அதனால் ராஜா காளைக்கும் பசுவிற்கும் சேர்த்து உணவளித்து வந்தார். பசுவும் காளையும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தனர். இந்த சமயத்தில் கொரோனாவால் ராஜா போதிய வருமானமின்றி கஷ்டப்பட்டார்.
நாம் வருமானம் இல்லாமல் இருக்கிறோம். அதனால் நம் பசுமாட்டை விற்றுவிடுவோம்.
சரிங்க, நாம் பசுவை விற்றுவிடலாம்.
ராஜா பசுமாட்டை விற்பதற்காக ஒரு வேனில் பசுவை ஏற்றினார். அப்போது அங்கு வந்த காளை,
நம்மிடம் இருந்து பசுவை பிரித்து செல்கிறார்கள் போல் தெரிகிறது. அதை தடுத்தே ஆக வேண்டும்.
இவ்வாறு எண்ணிய காளை பசுவின் மீது உள்ள பாசத்தால் வேனை செல்ல விடாமல் சுற்றி சுற்றி வந்தது. காளையின் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு ராஜா வேனை வெளியூருக்கு ஓட்டி சென்றார். காளையும் பசுவை பிரிய மனமில்லாமல் அந்த வண்டியை பின்தொடர்ந்தே ஓடியது.
நீண்ட தூரம் ஓடிய காளை அதற்கு மேல் செல்ல முடியாமல் வருத்தத்துடன் திரும்பியது. இந்த ஜல்லிக்கட்டு காளையின் பாச போராட்டத்தை அறிந்த அவ்வூர் பெரியவர் ராஜா விற்ற அந்த பசுவை தன் மகனை அனுப்பி விலை கொடுத்து திரும்பி வாங்கி வர சொன்னார். பசுவை ஊர் மக்கள் வரவேற்று காளையுடன் சேர்த்து வைத்தனர். காளையும் பசுவும் மிகவும் மகிழ்ச்சியடைந்து ஊர் மக்களை நன்றியுடன் பார்த்தன. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மனிதர்களைப் போல விலங்குகளுக்கும் தங்களிடையே அன்பு, பாசம், காதல் இவை அனைத்தும் இருக்கும் என்பதாகும். எனவே முடிந்தவரை அவைகளை பிரித்து விடாமல் பார்த்து கொள்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற பல கதைகளுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
தண்ணீரில் செல்லும் மோட்டார் பைக். மதன்பூர் மிகவும் அழகிய கிராமம். கடந்த 2 நாட்களாக இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. மதன்பூர் கிராமம் முழுவதும் மழை நீர் நிரம்பியது. கிராமத்தில் உள்ள அனைத்து வீடுகளிலும் தண்ணீர் உள்ளே புகுந்தது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே செல்ல முடியாமல் தவித்தனர். உணவு குடிநீர் இல்லாமல் துன்பம் அடைந்தனர். அதை பார்த்த சுரேஷ்,
என்ன, இங்குள்ள மக்கள் அனைவரும் மழை வெள்ளத்தில் தவிக்கின்றனர். இவர்களுக்கு நாம் உதவ வேண்டும்.
இவ்வாறு எண்ணிய சுரேஷ் தனது மோட்டார் பைக்கை தண்ணீரில் செல்லுமாறு வடிவமைத்தான். மோட்டார் பைக் படகை தண்ணீரில் ஓட்டி சென்றான். வீட்டில் உள்ளவர்களுக்கு குடிநீர், உணவு ஆகியவற்றை கொடுத்தான். தண்ணீரில் சிக்கிக்கொண்ட ஆடு, மாடு, கோழிகளை மோட்டார் பைக் படகில் ஏற்றினான். அவற்றை மேடான பகுதிகளில் கொண்டு போய் விட்டான்.
தம்பி, மழை வெள்ளத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றியுள்ளாய். அவர்களுக்கு தேவையான உதவிகளும் செய்துள்ளாய். மிக்க நன்றி. நீ யார்? ஐயா, என்னை தெரியவில்லையா? திருடனாக இருந்த என்னை மன்னித்து நான் கற்ற கம்ப்யூட்டர் அறிவை நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த அறிவுரை கூறினீர்கள் அல்லவா? ஆம், ஆளே மாறிவிட்டாய். ஐயா, நான் இப்பொழுது பக்கத்து ஊரில் வேலை பார்த்து வருகிறேன். எனது மோட்டார் பைக்கை தண்ணீரில் செல்லுமாறு வடிவமைத்தேன். அதன் மூலம் இங்குள்ளவர்களை வெள்ளத்தில் இருந்து காப்பாற்ற முடிந்தது.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, சந்தர்ப்ப சூழ்நிலையால் தவறு செய்பவனுக்கு தண்டனை கொடுக்காமல் திருந்தி வாழ செய்வதால் அவன் நல்லவனாக மாறுவான் என்பதாகும். அருணும் டாமியும். ராஜு வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு சைக்கிளில் வந்தார்.
மறுநாள் காலை. என்ன, இங்கிருந்து சைக்கிளை காணவில்லை? சைக்கிளை யாரும் திருடியிருப்பார்கள். ஆம், நம் சைக்கிளை திருடன் திருடியிருப்பான். போலீசிடம் சொல்வோம். ராஜு, சைக்கிளை எங்கு வைத்தாய்? ஐயா, சைக்கிளை இங்குதான் எப்போதும் வைப்பேன். 2 நாட்களில் உன் சைக்கிள் திருடியவனை கண்டுபிடித்து விடுகிறேன். இதை அருணும் டாமியும் பார்த்து கொண்டிருந்தனர். டாமி, ராஜு அங்கிள் சைக்கிளை நாம் கண்டுபிடிப்போம். அருணும் டாமியும் ராஜுவின் சைக்கிளை தேடி சென்றனர். அப்போது டாமி சைக்கிளின் பெடல் ஒன்று இருப்பதை பார்த்தது. இது ராஜுவின் சைக்கிள் பெடலாக இருக்கலாம். இதை வைத்து சைக்கிளை கண்டுபிடிப்போம். டாமி, நில். இந்த சைக்கிள் ராஜுவின் சைக்கிள் இல்லை. இதில் இரு பக்கமும் பெடல்கள் உள்ளன. டாமி, இதோ பார், இந்த சைக்கிள் தான் ராஜுவின் சைக்கிள். இந்த சைக்கிளில் ஒரு பக்கம் மட்டும் பெடல் உள்ளது. ராஜு அங்கிளிடம் போய் சொல்வோம். அங்கிள், உங்கள் சைக்கிளை கண்டுபிடித்து விட்டோம். போலீசிடம் சென்று திருடனை பிடிப்போம். டேய், நீதானே இந்த சைக்கிளை திருடினாய்? ஐயா, இது என்னோட சைக்கிள். அருண், இது ராஜுவின் சைக்கிள் என்று எப்படி சொல்கிறாய்? இந்த பெடல் ராஜு அங்கிள் வீட்டில் அருகில் இருந்தது. இதை டாமி மோப்பம் பிடித்து இந்த சைக்கிள் இருந்ததை கண்டுபிடித்தது. ஐயா, நான் தான் சைக்கிளை திருடி வரும்போது ஒரு பெடல் கீழே விழுந்து விட்டது. இந்த பெடலை வைத்து நான் திருடியதை இந்த சிறுவன் கண்டுபிடித்து விட்டான். அருண், நீயும் டாமியும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் திருடனை கண்டுபிடித்தீர்கள். உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். பிச்சைக்காரரான கோடீஸ்வரர். ஜேம்ஸ் ஒரு ஹோட்டல் உரிமையாளர். அவர் உணவகத்தில் உணவருந்த வருபவர்களில் ஏழை, பணக்காரன், படித்தவர் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோரையும் சமமாக மதித்து வந்தார். தன் திறமையால் உயர்ந்து 5 ஹோட்டல்கள் ஆரம்பித்து கோடீஸ்வரர் ஆனார். அவருக்கு மனைவி, குழந்தைகள் கிடையாது. ஜேம்ஸுக்கு வயதாகிவிட்டதால் தன் ஓட்டல்களை தனக்கு பின் நடத்த தன் ஓட்டலில் வேலை பார்க்கும் மேனேஜர்களில் தகுதியானவர் ஒருவரை தேர்ந்தெடுக்க நினைத்தார். ஜேம்ஸ் பிச்சைக்காரர் வேடமணிந்து தான் முதலில் ஆரம்பித்த ஓட்டலுக்கு சென்றார். உனக்கு என்ன வேண்டும்? ஐயா, ஓட்டலில் உணவருந்த வேண்டும். உன்னை போல் உள்ளவர்களுக்கு இங்கு அனுமதி இல்லை, போ போ. சரி, அடுத்து நம் நண்பர் நிர்வகிக்கும் ஹோட்டலுக்கு போவோம்.
சார், நான் உள்ளே சென்று உணவருந்த வேண்டும். உனக்கு இங்கு அனுமதி இல்லை. கேட் ஓரமாக போய் நில், அங்கு உணவு கொடுப்பார்கள். அப்போது ஒருவன் மோசமான உணவை குப்பை தொட்டி அருகில் வைத்தான். ஐயா, அதோ உணவு, போய் எடுத்துக்கொண்டு போ, அதை வெளியில் வைத்து சாப்பிடு. நம் நண்பனான இவனும் சரியில்லாதவன். அடுத்த ஹோட்டல் போவோம். ஐயா வாருங்கள், என்ன வேண்டும்? மிகவும் பசியாக உள்ளது, உணவு உண்ண வேண்டும். கொஞ்சம் இருங்கள், உள்ளே சீட் காலியானவுடன் செல்லலாம். சரி தம்பி. சிறிது நேரத்தில், ஐயா உள்ளே வாருங்கள். மேனேஜர் பிச்சைக்காரரை ஒரு மேஜை அருகே அமர வைத்தார். உணவு பரிமாறுபவர் நிறைய உணவு வகைகளை அவர் முன் வைத்தார். ஐயா, உங்களுக்கு பிடித்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். பிச்சைக்காரர் சில உணவுகளை மட்டும் உண்டார். தம்பி, என்னை மற்ற ஹோட்டல்காரர்கள் உள்ளேயே அனுமதிக்காத போது நீங்கள் மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தீர்கள்? ஐயா, நானும் முன்பு வேலை கிடைக்காமல் உங்களைப் போல் இருந்தவன். இந்த ஹோட்டல் உரிமையாளரின் நிலைமையை கேட்டு இங்கே சிறிய வேலை கொடுத்தார். நான் நேர்மையாக உழைத்து இந்த ஹோட்டலை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்தேன். மறுநாள் ஜேம்ஸ் தன் ஹோட்டல்களின் மேனேஜர்களை மீட்டிங்க்கு அழைத்தார். என்ன, இந்த பிச்சைக்காரன் இங்கு வருகிறான்? நம் உரிமையாளரை காணோம். அப்போது பிச்சைக்காரர் தன் வேடத்தை கலைத்தார். முதலாளி, நீங்களா? எனக்கு வயதாகிவிட்டதால் உங்களில் ஒருவரிடம் ஹோட்டல்களை ஒப்படைக்க எண்ணினேன். மேனேஜர்கள் ஒவ்வொருவரும் தன்னைத்தான் நியமிப்பார் என்று நினைத்தனர். உங்களில் தகுதியானவர் யார் என்று அறியவே பிச்சைக்காரர் வேஷத்தில் வந்தேன். உங்களில் லாரன்ஸ் மட்டுமே என்னை ஹோட்டலின் உள்ளே அனுமதித்து அன்புடன் உபசரித்தார். அவர் எனது 5 ஹோட்டல்களையும் நடத்துவார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இருப்பவர் இல்லாதவர், படித்தவர் படிக்காதவர் அனைவரையும் நாம் சமமாக மதிக்க வேண்டும் என்பதாகும்.
மீன் கறி விற்பனையாளர். ராஜா, மீனா இருவரும் மீன் வறுவல், மீன் கறி வியாபாரம் செய்து வந்தனர். ராஜா மார்க்கெட் சென்று இன்றைய வியாபாரத்திற்கான மீன்களை வாங்கி வந்தான்.
மீனா, இந்த மீன்களை சுத்தம் செய்து வை, வியாபாரத்திற்கு போகணும்.
சரிங்க, சீக்கிரம் சுத்தம் செய்யறேன்.
மீனா மீன்களை சுத்தம் செய்யும் போது சில மீன் குட்டிகள் உயிரோடு இருந்தன.
இந்த மீன் குட்டிகளை சமைக்க வேண்டாம். இந்த மீன் குட்டிகளை நம் வீட்டு குளத்தில் விட்டுவிடலாம்.
மீனா அந்த மீன் குட்டிகளை எடுத்து சென்று குளத்தில் விட்டாள். 2 நாள் கழித்து நல்ல மழை பெய்தது. குளம் முழுவதும் நீர் நிரம்பியது. மீனா ஒவ்வொரு முறை மீன்கள் சுத்தம் செய்யும் போதும் உயிருள்ள மீன் குட்டிகளை குளத்தில் விடுவாள். சில மாதங்கள் கழித்து ராஜா மீன் மார்க்கெட் சென்று மீன்கள் வாங்காமல் வெறும் கையுடன் திரும்பி வந்தான்.
என்னங்க, மீன் வாங்கி வரலையா?
மீன்கள் விலை அதிகமா இருக்கு, அதான் வாங்கிட்டு வரல. மீன்களை அதிகம் விலை கொடுத்து வாங்கி வியாபாரம் செஞ்சா நமக்கு நஷ்டம்தான், அதான் வாங்கல.
மறுநாள் ராஜா கவலையுடன் வீட்டின் அருகே உள்ள குளத்தின் ஓரமாக நடந்து சென்றான். அப்பொழுது குளத்தில் மீன்கள் நிறைய துள்ளி விளையாடுவதை பார்த்தான்.
மீனா, மீனா, இங்க வா, நம்ம குளத்தை வந்து பாரு.
இருவரும் குளத்தை பார்த்தனர். குளத்தில் நிறைய மீன்கள் இருப்பதை பார்த்து வியந்தனர்.
மீனா, நம்ம குளத்தில் மீன்களே கிடையாதே, இவ்வளவு மீன்கள் எப்படி வந்தது?
நீங்க வாங்கி வரும் மீன்களில் உயிருடன் இருக்கும் குட்டி மீன்களை அவ்வப்போது குளத்தில் விடுவேன். அவைகள்தான் இப்போ வளர்ந்து குட்டிகள் போட்டு நிறைய உள்ளன. இனிமேல் நாம் இந்த மீன்களை பிடித்து வியாபாரம் செய்யலாம். நமக்கு மீன்கள் வாங்கும் செலவு இல்லை.
மீனா, நீ மீன் குட்டிகளை நல்ல எண்ணத்துடன் குளத்தில் விட்டது, அவைகள் பெரிதாக வளர்ந்து நம் கவலைகளை தீர்த்துள்ளன.
ராஜா, மீனா இருவரும் வலை வைத்து குளத்தில் உள்ள மீன்களை பிடித்தனர். பிடித்த மீன்களை வியாபாரம் செய்து அதிக வருமானம் பெற்றனர்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் சின்ன சின்ன நன்மைகளே நாம் துன்பத்தில் இருக்கும் பொழுது நம்மை காப்பாற்றும் என்பதாகும்.
கோழி திருடன். கண்ணன் கோழி பண்ணையிலிருந்து கோழிகளை வாங்கி வாரந்தோறும் சந்தையில் வியாபாரம் செய்து வந்தான். கண்ணனுக்கு கோழிகள் விற்பனை மூலம் நல்ல வருமானமும் கிடைத்தது. கோபால் கண்ணன் செய்யும் கோழி வியாபாரத்தை பார்த்து அதே போல் தாமும் செய்ய எண்ணினான். கோபால் கண்ணன் கோழிகள் வாங்கும் பண்ணையை அவனுக்கு தெரியாமல் அங்கு சென்று பார்த்தான். மறுநாள் கோபால் கோழிகள் வாங்க பண்ணைக்கு சென்றான். ஆனால் பண்ணையில் யாரும் இல்லை.
பண்ணையில் யாரும் இல்லை, நாம் பணம் கொடுக்காமல் கோழிகளை எடுத்து செல்லலாம்.
பண்ணையிலிருந்து சில கோழிகளை யாருக்கும் தெரியாமல் தன் வீட்டிற்கு எடுத்து வந்தான். இவைகளை நாளை சந்தையில் வைத்து விற்கலாம். இந்த கோழிகளை இப்படியே விற்றால் நாம் திருடியது பண்ணைக்காரருக்கு தெரிந்துவிடும் என்று எண்ணிய கோபால் கோழிகளுக்கு கலர் சாயம் நனைத்தான். அவற்றை மறுநாள் சந்தைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்தான். கலர் கோழிகள் என்பதால் கோழிகள் உடனேயே விற்பனையானது. பண்ணை முதலாளி ராஜு பண்ணையில் கோழிகள் குறைவாக இருப்பதை பார்த்தார். அப்போது அங்கு வந்த கண்ணனிடம்,
கண்ணா, நம் பண்ணையில் சில கோழிகளை காணவில்லை. யார் எடுத்திருப்பார்கள் என்பதும் தெரியவில்லை. கோபால் புதிதாக சந்தையில் கோழிகள் விற்கின்றான். ஆனால் அவைகள் நம் கோழிகள் போல் இல்லை. அவன் கலர் கோழிகள் விற்பனை செய்கின்றான்.
கோபால் மறுவாரமும் பண்ணைக்கு சென்று யாரும் இல்லாத போது நிறைய கோழிகளை எடுத்து வந்தான். அவற்றை கலர் சாயம் நனைத்தான். மறுநாள் சந்தைக்கு கொண்டு சென்று விற்பனை செய்தான். அப்போது நல்ல மழை பெய்தது. கோபால் வைத்திருந்த கோழிகள் மழையில் நனைந்து கலர் சாயம் போய் உண்மையான கலரில் இருந்தன. அவற்றை பார்த்த கண்ணன் இவை அனைத்தும் ராஜுவின் பண்ணை கோழிகள் என்பதை தெரிந்து கொண்டான். உடனே கண்ணன் ராஜுவின் பண்ணைக்கு சென்றான்.
அண்ணா, அண்ணா, உங்கள் பண்ணையில் காணாமல் போன கோழிகளை கோபால் திருடி வந்து கலர் கோழிகளாக மாற்றி விற்கின்றான். ஓ, அப்படியா? வா போய் பார்ப்போம். கோபால், என் கோழிகளை திருடியதை ஒத்துக்கொண்டு திருடிய கோழிகளையும் முன்பு திருடிய கோழிகளுக்கான பணத்தையும் கொடுத்துவிடு. அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். இந்தாங்க உங்க பணம், இந்தாங்க உங்க கோழிகள். இனிமேல் யாரிடமும் திருட மாட்டேன்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதாகும்.